அருமையான ஏற்புரை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லுவான், ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் உண்டு சுபதினம், மற்றவர் நலனை தன்னலன் என்று கருதுவோருக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம் என்று சொல்லுவான். இது நான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னது மட்டும்தான் நினைச்சேன். ஆனால் நமது தலைவருக்கு அவர் தாய் சொல்லி ஊட்டி கொடுத்த மந்திரமும் இதுதான் என்பதை இந்த சபையில் பகிரங்கமாக அறிவித்ததற்கு தலைவர் அவர்களுக்கு நன்றி. இந்த இந்த சபையில் அனைவரது முகத்திலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் வேளையிலே மேடையில் உள்ள இருவர் முகத்தில் மட்டும் சிறு பதட்டம், சிறு க கலக்கம் தோன்றுவது போன்று தெரிகிறது. அது நமது செயலாளர் அவர்களும் நமது பொருளாளர் மூஞ்சிலையும், அண்ணே தப்பவே முடியாதுண்ணே. இப்போ பாருங்க, இப்பவுமே வருஷ வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு வாரம் தான், நூறு நிகழ்ச்சி இப்பவுமே திட்டம் போட்டிருப்பாரு. இன்னும் வருத ஸ்பான்சர் நிகழ்ச்சி எல்லாத்தையும் சேர்த்து நம்மளை புண்ணாக்கிடுவாருண்ணே.
இப்பொழுது இந்த ஒரு வருடமும் இந்த இயக்கத்தை மிக சிறப்பாக நடத்திய தலைவர், செயலர், பொருளர் அவர்களுக்கு நினைவு பரிசும் சாலும் அணிவிக்க அன்புடன் அழைக்கிறேன். முதலாவதாக immediate past chairman engineer T A Abdul Rahman அவர்களுக்கு
சந்தனத்தால் செய்த உடல், செங்கோலால் செய்த விரல், வெண்கலத்தால் செய்த குரல், வெற்றிகளால் செய்த புகழுக்கு சொந்தக்காரரான நமது தலைவருக்கு இதோ மலர் மாலை அணிவித்து கிரீடம் பொற்கிரீடத்தை அணிவித்து அழகு பார்க்கிறார்கள் அவரது உற்ற நண்பர்கள். சேர மன்னர்களை நாம் நேரில் கண்டதில்லை, சோழ மன்னர்களை நாம் நேரில் கண்டதில்லை, பாண்டிய மன்னர்களை நாம் நேரில் கண்டதில்லை. ஒருவேளை அவர்களை கண்டிருந்தால் அவர் இப்படிதான் இருந்திருப்பாரோ என்று என்ன தோணுகின்றது.
நம்முடைய உடனடி முன்னாள் தலைவர் என்ஜினியர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். இல்லை, அவங்க மூணு பேருக்கு கொடுக்க சொன்னார். அவங்க மூணு பேருக்கு கொடுக்க சொன்னார் சார். அப்துல் ரஹ்மான் பழைய டீம் கொடுங்க. சால் ஸ்டேட் சேர்மன் உடனடி முன்னாள் செயலர் இன்ஜினியர் ஜி முரளிதர் அவர்களுக்கு மாநில தலைவர் அவர்கள் சால் அணிவிக்கிறார்கள்.
நம்முடைய செயலர் துரைமுத்து அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். உடனடி முன்னாள் பொருளர் இன்ஜினியர் எம் முத்துக்குமார் அவர்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் சால் அணிவிக்கிறார்கள். உடனடி முன்னாள் த பொருளர் இன்ஜினியர் முத்துக்குமார் அவர்களுக்கு நம்முடைய பொருளர் இன்ஜினியர் சமீர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். இன்றைய guest of honour Mister K Jagannathan அவர்களை இந்த அவைக்கு நம்முடைய முன்னாள் தலைவர் டாக்டர் சொக்கநாதன் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள்.
தலைவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். நமது முன்னாள் மாநில தலைவர் திரு ஜெகநாதன் சார் அவர்களை இங்கே அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். திரு ஜெகநாதன் சார் நைன்டீன் செவன்ட்டி டூவில் பிறந்திருக்காங்க. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில். தனது படி பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எம்எஸ்சி பிஎட் மதுரையில் படிச்சிருக்காங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல அரசு ஒப்பந்தக்காரராக தன்னோட பணியை ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து அகில இந்திய கட்டுநர் சங்கம் தேனி மையத்தில் தன்னை உறுப் உறுப்பினராக இணைத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மைய செயலாளராக இருந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் தேனி மைய தலைவராகவும் மாநில பொதுப்பணிக்குழு தலைவராகவும் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாநில தலைவராக நமது அகில இந்திய கட்டுநர் சங்கம் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் இதில் வந்து மாநில தலைவராக பதவி வகித்திருக்காங்க. அப்புறவு அகில இந்திய கட்டுநர் சங்கத்தில் பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார்கள். தனது தொழில் வந்து பொது பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறையில் முக முதல் வகுப்பு ஒப்பந்தக்காரர், தேனி மாவட்ட ஜல்லி கிரஷர் மற்றும் கல்குவாரி உரிமையாளர் சங்க செயலாளர் பதவியிலும் இதுவரை தொடர்ந்து சேவை செய்து வரு வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வந்து சிறப்பு செய்தது எங்கள் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்றைக்கி வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகும். ஏற்கனவே பழனி அண்ணன் நம்ம த தலைவர்லாம் சொன்ன மாதிரி எப்பவும் அவர் வந்து ஒரு இனிமையான பேச்சுக்கும் அன்புக்கும் சொந்தக்காரர். அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய guest of honour Mister K Jagannathan அவர்கள் இப்பொழுது புதிய உறுப்பினர்களையும் நமது சங்கத்திலே இண்டக்ட் செய்கிறார்கள். பேட்டர்ன் மெம்பர் இல்லாமல் புதிய நார்மல் மெம்பர்ஸாக இன்று இணைந்தவர்கள் மேடைக்கு வர அன்புடன் அழைக்கிறேன்.
பேட்டர்ன் மெம்பர் இல்லாமல் பேட்டர்ன் மெம்பர்களை நம்முடைய மாநில தேசிய முன்னாள் தலைவர் அவர்கள் இண்டெக்ஸ் செய்வார்கள். புதிய உறுப்பினர்களை நம்முடைய உயர் திரு கே ஜெகநாதன் அவர்கள் இண்டெக்ஸ் செய்கிறார்கள். Engineer Pattu, engineer Emmanuel Jebaraj, engineer Peer Mohammed, engineer Mohammed Hussain, engineer Ebenezer Kanagaraj, engineer Palani. இப்பொழுது இண்டெக்ஸ் செய்வது வழக்கமான ரெகுலர் மெம்பர்ஸ். பேட்டர்ன் மெம்பர் அவர்களை நம்முடைய தேசிய தலைவர் இண்டெக்ஸ் செய்வார்கள். Guest of honour Mister K Jagannathan, past state chairman, Bhai will do his guest of honour address.
அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் Tirunelveli மையத்தின் இன்றைய தலைவராக பதவியேற்ற இருக்கும் இருபத்தி நான்காவது தலைவர் அவரே கூறிவிட்டார். திரு செல்வகுமாரின் பதவியேற்பு விழாவிற்கு இங்கே வருகை தந்திருக்கும் அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் முன்னாள் தேசிய தலைவரும் இன்றைய அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் இன்றைய தேசிய காப்பாளருமான அன்பிற்குரிய சகோதரர் எனது அண்ணன் திரு மு மோகன் அவர்களே, அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் மாநில தலைவர் உங்களுடைய மண்ணின் மைந்தன் திரு அண்ணன் பழனிவேல் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் மாநில பொருளாளர் திரு
உறுப்பினர்களும் அவர்தம் குடும்பத்தாரும் அமைதியாக உயர்திரு பொறுப்பாளர்கள் அட்ரஸ் செய்வதை கவனிக்க அன்புடன் அழைக்கிறேன். உறுப்பினர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் அமைதியாக மாநில தேசிய பொறுப்பாளர்கள் பேசும் கருத்துக்களை கேட்க அன்புடன் அழைக்கிறேன்.
மாநில பொருளாளர் திரு பரமேஸ்வரன் அவர்களே, இன்றைய சென்ற ஆண்டு சிறப்பாக செயல்பட்டு தனது பணி பதவியை தலைவர் Tirunelveli மையத்தின் பதவியை திரு செல்வகுமார் அவர்களுக்கு அளித்துவிட்டு சிறப்பாக அமர்ந்திருக்கும் அன்புக்குரிய நண்பர் திரு அப்துல் ரஹ்மான் அவர்களே மற்றும் அவருடைய டீம் செக்ரட்டரி முரளிதரன் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, இன்றைய பதவியேற்று அமர்ந்திருக்கும் என் இனிய நண்பர், அன்பு சகோதரர், என்னை நேசிக்கும் தலைவர் திரு செல்வகுமார் அவர்களே, அவருடைய பதவியேற்று அமர்ந்திருக்கும் செயலாளர் திரு துரைமுத்து அவர்களே, பொருளாளர் திரு சமீர் அவர்களே மற்றும் இந்த மையத்தின் தூண்களாக விளங்கும் முன்னாள் தலைவர் அவர் அனைவருக்கும், இந்த மையத்தின் Tirunelveli மையம் என்றால் எங்களுக்கு அனைவருக்கும் நாம் ஒருவர் திரு முருகன் அண்ணாச்சி அவர்களே, ஏனைய அருகாமையுள்ள மையத்தில் இருந்து வருகைந்திருக்கும் தூத்துக்குடி மையத்தின் முன்னாள் தலைவர் திரு முருகன் மற்றும் அவர் சகோ அவருடைய வந்திருக்கும் அனைவருக்கும், கன்னியாகுமரி மையத்தின் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும், திரு பால்ட் புரோஸ் அவர்களுக்கும், கோவில்பட்டி தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் ஆகிய இந்த நீர் இந்த கூட்டத்திற்கு வருகைந்திருக்கும் பெரியோர்களை, தாய்மார்களை அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான் மாநில தலைவராக இருக்கும்போது திரு வெங்கடேசன் அவர்களின் பதவியேற்பு விழாவிற்கு இங்கு வருகை தந்திருந்தேன். அப்போது செயலாளராக பதவியேற்றிருந்த திரு செல்வகுமார் என்னை வரவேற்றார். அப்போதே சொன்னேன், அவருடைய புன்னகை, அவருடைய செயல்பாடு, அவருடைய ஈடுபாடு அனைத்தையும் அன்றை நினைத்து நீங்கள் விரைவில் தலைவராக வர வேண்டும் என்று அவரிடம் கூறி சென்றேன். அதற்கு அடுத்தபடியாக அவர் என்னிடம் பல முறை பல விவ விவரங்களுக்காக கேட்பதற்காக தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். அப்போதும் அவருக்கு என்று சென்றாலும் வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டே இருந்தேன். அதன் அதனுடைய விளைவோ என்னமோ தெரியல, இன்று மீண்டும் ஒரு வருடங்கள் கழித்து இன்று தலைவராகிவிட்டார். அதற்கு அவருடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவருடைய உடன் உடன் பணியாற்றக்கூடிய செயலாளர் பொருளாளரும் சிறப்பாக பணியாற்றுவார்கள். இங்கு கூறியது போல அவர் நினைத்ததை செய்வார் என்பார்கள். நல்ல காரியங்கள் தான் நினைத்தது உடனே நடக்கும். அந்த வகையில் அவரும் செய்வார். அவர் பல அவருக்காக உழைத்தவர்களுக்கு இந்த கூட்டத்தில் நன்றியை கூறினார். அவருடைய இறந்தவர்களுக்கு நன்றியை கூறினார். அவனோட அவனுடன் அவனுடைய தாய் தந்தையர்களுக்கு நன்றியை கூறினார். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய சிறப்பாக இந்த கூட்டத்தில் நான் பார்த்தேன். அவருக்கு இந்த நன்றி கூறி ஒரு கூட்டம் அமைவதற்கு இந்த மாதிரி ஒரு கூட்டம் அமைவது மிக அருமை, மிக அது அதில் வந்து அவர் சிறப்பாக செயல்பட்டார் என்பதை இந்த தலைவர் பதவியுடைய முதல் நாளே அவருடைய செயல்பாடு திருப்திகரமாக இருந்தது என்பதை தெரிவித்துக்கொண்டு, எப்போது வந்தாலும் Tirunelveli மையத்தில் நான் பார்ப்பது மும்மதங்களினுடைய கூட்டங்கள், அதே கூட்டம் நிறைந்துள்ளது. ஆகவே இங்கு வருகின்றிருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனதார வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த Tirunelveli அண்ணன் திரு பழனிவேல் அவர்களை பற்றி கூற வேண்டும். எனக்கு முன்னாலேயே ஐந்து ஆண்டுகளுக்கு எனக்கு முன்னால் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தலைவராக வரவேற்றும் காலதாமதம் ஆகிவிட்டது. இருந்தாலும் நாங்கள் அவரிடம் நான் தலைவராக இருக்கும்போது பல விவரங்களை அவரிடம் கேட்டுக்கொண்டு கேட்டு நாங்கள் அதன்படி செயல்படுவோம். அது அப்போவே எங்களுக்கு துணை புரிந்தார். அவருடைய அந்த கைடன்ஸ் வந்து மாநில அளவில் அனைத்து கூட்டங்களிலும் வெற்றிகரமாக அமைந்தது. ஆகவே தற்போது இப்போது அவரே மாநில தலைவராக வந்துள்ளார். இந்த கட்னூர் சமுதாயத்துக்கு அவருடைய பங்கு ஏற்கனவே கடந்த இருபது இருபது ஆண்டுகளாக நல்ல ஒரு அனைத்து மையங்களுக்கும் சென்று செமினார் மற்ற விவரங்களை டிடிசிபி என்றாலே அவர்தான் என்று கூறக்கூடிய அளவுக்கு இருந்தார். இன்று எங்களுக்கு ஒரு கலக்கம், இந்த இந்த வருடமே இந்த பிரைவேட் இன்ஜினியருக்குள்ளே பிரச்சனை தீர்ந்து விடுமோ, அடுத்து பேசுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருமோ என்றது எங்களுக்கு ஒரு பயம். அந்த அளவுக்கு செயல்படுவார் என்ற நம்பிக்கையுடன் இந்த அருமை நண்பருடைய செயல்பாட்டுக்கு உங்கள் Tirunelveli மையம் என்றும் இந்த வருடம் முழுவதும் துணையாக இருக்க வேண்டும். இன்று மதியம் உணவு அருந்துவதிலே திரு செல்வகுமாரிடம் அரை மணி நேரம் எனக்கு பேச வாய்ப்பு கிடைத்தது. அனைத்து விவரங்களும் அவரிடம் கூறிவிட்டேன். தலைவர் அவர் எங் அவர் எல்லோரும் போல உங்களுக்கு மாநில தலைவர், நீங்கள் தான் அவருக்கு தலைவர். உங்களுடைய செயல்பாடு நன்றாக இருந்தால் அவருக்கு பெருமை பேரும் பெயரும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் நல்லபடியாக துரிதமாக செயல்படுத்த வேண்டும், இதுவரை இல்லாத அளவுக்கு செயல்பட வேண்டும் என்று அவருக்கு அறிவுரை கூறியிருக்கின்றேன். அதன்படி செயல்பாடுவார் என்று நம்பி என்னை வாழ்த்துறை அமை வாழ்த்து கூற அழைத்த Tirunelveli மையத்துக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் திரு கே ஜெகநாதன் அவர்களுக்கு நினைவு பரிசை நம்முடைய முரளிதரன் அவர்கள் வழங்குவார்கள். ஷீல்டு நம்முடைய சேர்மன் செல்வகுமார் அவர்கள் வழங்குவார்கள். சால் இன்ஜினியர் முத்துக்குமார் வழங்குவார்கள்.
இன்ஜினியர் முத்துக்குமார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.